மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் புனிதமான ஒரு மாதத்திலே இருக்கின்றோம். ஷஹ்ருல்லா அல் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரம் மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், இந்த முஹர்ரம் மாதம் வரலாற்றிலே இந்த முஹர்ரம் என்ற முதலாவது மாதம் தீர்மானிக்கப்படுவது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே. அன்று அந்த ஒரு கலந்துரையாடல் முக்கியமாக இந்த மாதத்தை ஒரு வருட கணிப்பு, வருட கலண்டர் அல்லது வருட வழிகாட்டி எங்களுக்கு தேவை என்ற அடிப்படையிலே பல்வேறு சம்பவங்களின் அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வு தீர்மானிக்கப்படுகின்றது. சில சஹாபாக்கள் பாரசீகர்களுடைய முறையை பின்பற்றலாம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆலோசனை கூறினார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் ரோமர்களின் முறையை பின்பற்றலாம் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான நிகழ்வுகள் காணப்படுகின்றன. நபி அவர்களுடைய பிறப்பு, நபி அவர்களுக்கு தூதுத்துவம் கிடைத்தது, நபி அவர்கள் மேராஜ் சென்றது, நபி அவர்கள் இது போன்று நபி அவர்களுடைய இறப்பு, இது போன்று பல நிகழ்வுகளுக்கு மத்தியிலே வரலாற்று திருப்பத்தை ஏற்படுத்திய ஒரு திருப்பு முனையாக அமைந்த ஹிஜ்ரத் என்ற நிகழ்வை அடியாக வைத்துதான் இந்த முஹர்ரம் மாதம் வரலாற்றிலே உருவாக்கப்பட்டது. மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரத் நிகழ்வு, இந்த மாபெரும் நிகழ்வு எங்களுக்கு தரக்கூடிய பாடங்களும் படிப்பினைகளும் என்ன என்பது பற்றிய ஒரு சுருக்கமான விளக்கத்தை இன்றைய குத்துபாவிலே நாங்கள் சிந்திப்போம். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கா காலம் 13 வருட நுபுவத் கிடைத்ததன் பிறகு 13 வருடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பல்வேறு திட்டங்களை தீட்டி அல்லாஹ்வுடைய வழிகாட்டலுக்கு அமைய ஆரம்பத்திலே இறங்கிய ஜுசு அம்மையிலே வரக்கூடிய அல் குர்ஆன் வசனங்களை அடியாக வைத்து அந்த ஜாஹிலியா காலத்திலே இருந்த மிக மோசமான பண்பாடுகளிலே வீழ்ச்சி கண்ட எந்த ஒரு வழிகாட்டலும் இல்லாத அந்த சமூகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கவனமாக அவர்களை மாற்றினார்கள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப 3 வருட காலம் ரகசிய பிரச்சாரம் உடைய காலம். நபி அவர்கள் அந்த காலம், அந்த 3 வருட காலத்திலே தஹஜ்ஜத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருந்தது. எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த பாரிய ஒரு பெரும் மாற்றம் ஒன்றை செய்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், தலைமைத்துவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கள் இருந்தார்கள். அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு அல்லாஹ்வால் கிடைக்கப்பெற்ற ஒரு கொள்கையை கொண்டிருந்தார்கள். ஆனால் அங்கே ஒரு சூழல் காணப்படவில்லை. அங்கே இஸ்லாத்தை கொண்டு வந்து ஒரு நல்ல உன்னதமான இஸ்லாமிய ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு ஒரு சூழல் காணப்படவில்லை. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கவனமாக இஸ்லாத்தை வாழ வைப்பதற்காக, இஸ்லாத்தை உயிர் பெற செய்வதற்காக ஒரு சூழலை தேடினார்கள். அதுவும் சுதந்திரமாக மனிதன் வாழ்வதற்காக. மக்காவிலே சுதந்திரமாக இஸ்லாத்தை பேணி வாழ வைக்கக்கூடிய ஒரு சூழல் காணப்படவில்லை. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுதந்திரமான ஒரு இடத்தை தெரிவு செய்வதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை தீர்மானித்தார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் ஹிஜ்ரத் என்ற நிகழ்வு காணப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும், ஹிஜ்ரத் என்பது வெறுமனே ஒரு சுற்றுலா சென்ற ஒரு பயணம் அல்ல. எல்லா சொத்துக்களையும் எல்லா விடயங்களையும் தியாகம் செய்து அர்ப்பணம் செய்து சுதந்திரமாக வாழ வேண்டும், இஸ்லாத்தை உயிர் பெற செய்ய வேண்டும், இஸ்லாத்தை வாழ வைக்க வேண்டும் என்று செய்த ஒரு தியாக பயணம். வரலாற்றிலே அந்த பயணத்தை பார்க்கும்போது இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறினாலும் அவர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வை மாத்திரம் நம்பியவர்களாக அவர்கள் பயணம் செய்தார்கள். அந்த பயணத்தின் உன்னதமான நோக்கம் மார்க்கத்தை கட்டி எழுப்புவது. எனவே தான் அந்த ஹிஜ்ரத் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதனால் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிஜ்ரத்தை மையப்படுத்தி அவர்கள் நாட்காட்டியுடைய முஹர்ரம் மாதத்தை தீர்மானித்தார்கள். எனவே இந்த பின்னணியிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா ஹிஜ்ரத் பஅதல் ஃபத், மக்கா வெற்றியின் பிறகு ஹிஜ்ரத் இல்லை. ஏனென்றால் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று மீண்டும் மக்காவை வெற்றி பெற்ற பிறகு மீண்டும் ஒரு ஹிஜ்ரத் தேவையில்லை. அந்த கருத்திலே நபி அவர்கள் கூறினார்கள். ஆனால் அல் குர்ஆனுடைய வசனத்திலே நாங்கள் இந்த விடயத்தை ஆய்வு செய்து பார்க்கும் போது சூரத்து நிசாவிலே 97வது வசனத்திலே இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிகா லாலிமி அன்ஃபுஸஹும், அதாவது ஒரு சமூகம் மோசமாக வாழ்ந்து மலக்குகள் அவர்கள் அநியாயம் செய்து கொண்டவர்களை, அந்த அநியாயம் செய்து வாழ்ந்தவர்களை மலக்குகள் மரணிக்க செய்தார்கள். காலு ஃபீம குன்தும், நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடத்தில் கேட்டபோது, குன்னா முஸ்ததஃபீன ஃபீஹா, நாங்கள் இந்த பூமியிலே சுதந்திரமாக நடக்க முடியாமல், மார்க்கத்தை செயற்படுத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு பலவீனமாக இருந்தோம் என்று அவர்கள் நியாயம் கற்பித்தார்கள். நாங்கள் கூறுகிறோம், அவர்கள் நிதஹசட்ட கருணு என்று நாங்கள் சிங்களத்திலே கூறுகிறோம். அதாவது அவர்கள் கூறினார்கள், அவர்கள் நரகம் செல்லக்கூடிய ஒரு நிலையிலே மோசமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களிடத்திலே கேட்ட போது அவர்கள் கூறினார்கள், நாங்கள் சுதந்திரமற்றவர்களாக, மார்க்கத்தை பேண முடியாதவர்களாக ஒரு பலவீனமான சூழலிலே நாங்கள் இருந்தோம். அப்போது அல்லாஹ் தாலா கேட்கின்றான் சூரத்து நிசாவிலே, அலம் தகுன் அர்தல்லாஹி வாசியா ஃபத்துஹாஜிரு ஃபீஹா. நீங்கள் உலகிலே, இந்த விசாலமான உலகிலே நீங்கள் ஹிஜ்ரத் சென்றிருக்கலாமே என்ற கருத்திலே அல்லாஹ் தாலா இந்த குர்ஆன் வசனத்திலே கேட்கின்றார். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹிஜ்ரத் இல்லை, ஃபத்ஹு மக்காவின் பிறகு ஹிஜ்ரத் இல்லை என்றாலும் நிர்பந்தமான ஒரு இன்னொரு இக்கட்டான சூழ்நிலையில் ஹிஜ்ரத் செல்லலாம் என்று அறிஞர்கள் இந்த குர்ஆன் வசனத்துடைய மேலோட்டமான அந்த கருத்தை வைத்து கூறுகின்றார்கள். எங்களுக்கு தெரியும், பர்மாவிலே ரோஹிங்கியா மக்கள் அங்கே சுதந்திரமா இருக்க முடியாது. அவர்கள் இன்னொரு என்ன துன்பங்களுக்கு ஆளானார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், ஈமானோடு வாழ முடியாத நிலை ஏற்பட்டார்கள், அவர்கள் அந்த பிரதேசத்தை விட்டு சென்றார்கள். இது போன்ற விதிவிலக்கான நிலைமைகள் ஏற்படலாம், அந்த சந்தர்ப்பத்திலே ஹிஜ்ரத் செல்லலாம் என்ற கருத்தை அறிஞர்கள் விளக்குகின்றார்கள். என்றாலும் இன்றைய நவீன காலத்திலே ஒரு நாடு, தேசம், மனித உரிமை, சுதந்திரம் என்றெல்லாம் பேசக்கூடிய இந்த உலகத்திலே ஒருவருக்கு மார்க்கத்தை பேணி வாழ்வதற்குரிய ஒரு முழுமையான சுதந்திரம் காணப்படுகின்றது. நாங்கள் எங்களுடைய நாட்டை எடுத்து பாருங்கள், எங்களுக்கு இந்த மார்க்கத்தை பேணுவதற்கு என்ன தடை காணப்படுகின்றது? இந்த ரோஹிங்கியா மக்களோ அல்லது உலகிலே நிர்பந்திக்கப்பட்டு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சில மக்கள்கள் இருக்கலாம், அவர்களுக்கு அந்த காரணம் இருக்க முடியும். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய தேவை இல்லை. லா ஹிஜ்ரத்தை, நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போன்று அந்த ஃபத்ஹ் மக்காவின் பிறகு ஹிஜ்ரத் இல்லை என்ற கருத்தின் அடிப்படையில் எங்களுக்கு இங்கே செய்ய வேண்டிய, இந்த நவீன காலத்திலே செய்ய வேண்டிய ஹிஜ்ரத் என்ன? மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த முஹர்ரம் தினத்திலே, இந்த முஹர்ரம் மாதத்திலே இறுதியிலே இருக்கக்கூடிய இந்த காலத்திலே, அல் முஹாஜிரு மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் தாலா தடுத்தவற்றில் இருந்து நல்லதை நோக்கி செய்ய வேண்டிய ஹிஜ்ரத்தை தான் நாங்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த உலக ஆசை, மனோ இச்சை, இந்த நாங்கள் வாழக்கூடிய ஷைத்தானுடைய கெடுபிடிகள், சோதனைகள், இவைகளுக்கு அப்பால் நல்லதை நோக்கி நாங்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். நாங்கள் அல் முஹாஜிர் மன் ஹஜர் ஹத்தாயா வஸ்ஸுனூப், பாவங்களை விட்டு, தீமைகளை விட்டு நாங்கள் ஹிஜ்ரத் செல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த கருத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஹிஜ்ரத்தை செய்ய வேண்டும். எங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்காக நாங்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். நாங்கள் எங்களை மாற்றிக் கொள்வதற்காக ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். இந்த பிழையான பகுத்தறிவு, மனோ இச்சை, இதிலிருந்து நாங்கள் குர்ஆனின் பால் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். எங்களுக்கு தெரியும், முதலாவது பாதை, எங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான முதலாவது பாதை அல் குர்ஆன் ஆகும். அவ்வலு தரீக் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆனின் பால், வஹியின் பால் நாங்கள் நகர வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து கிடைத்த படிப்பினைகள், சஹாபாக்களுடைய வாழ்க்கை, எங்களுக்கு இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய அந்த வார்த்தை, இவைகள் எல்லா விடயத்தையும் பார்க்கும் போது நாங்கள் அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனினால் வழி நடத்தப்பட்டார்கள். எனவே நாங்கள் குர்ஆனை படிப்பதற்கு, குர்ஆனை விளங்குவதற்காக நாங்கள் ஹிஜ்ரத் மேற்கொள்ள வேண்டும். வல்லாஹு லா யுமினு உமர் இப்னு ஹத்தாப் ஹத்தா யுஸல்லிமு ஹிமாருல் ஹத்தாப். அதாவது அன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி கூறினார்கள், உமருடைய கழுதை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் உமர் ஒருபோதும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார். வல்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஆணையாக உமர் இப்னு கத்தாப் கழுதை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதன் பிறகுதான் உமர் ஏற்றுக்கொள்வார் என்ற கருத்திலே சஹாபாக்கள் கேலி செய்தார்கள். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்று நாங்கள் கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்ட் போன்ற பெரும் பல்கலைக்கழகங்களிலே மிகச்சிறந்த தலைமைத்துவம் என்றால் உமருடைய தலைமைத்துவத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று படிக்கக்கூடிய புத்தகங்களை ஆய்வு செய்யக்கூடிய காலத்திலே நாங்கள் உமர் ரலியை பார்க்கின்றோம். அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கான காரணம் சூரத்து தாஹா. சூரத்து தாஹாவுடைய தாஹா மா அன்சல்னா அன்று வரக்கூடிய அந்த சூராவுடைய வசனங்கள் தான் உமர் ரலியை அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாளை எடுத்து நபி அவர்களை கொலை செய்வதற்கு சென்ற அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலையெழுத்தையே மாற்றிய அந்த குர்ஆன் ஆகும். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த முஹர்ரம் மாதத்திலே நாங்கள் அல் குர்ஆனின் பால் திரும்ப வேண்டும். எங்களுக்கு தெரியும், வரலாற்றிலே ஃபுலைல் இப்னு இயால், வரலாற்றிலே ஃபுலைல் இப்னு இயால் என்று கூறும் போது கொள்ளை கோஷ்டியின் தலைவராக இருந்த மிக பயங்கரமான ஒரு மனிதனாக இருந்த ஃபுலைல் இப்னு இயால் ஒரு நாள் கொள்ளையிடுவதற்காக ஒரு பிரதேசத்துக்கு சென்று, ஒரு குடிசைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய விடயங்கள் அனைத்தையும், பொறுமதியான விடயங்களை கொள்ளையிடுவதற்கு சென்ற போது ஒரு மூத்த வயோதிப ஒருவர் ஒரு குர்ஆன் ஆயத்தை ஓதிக்கொண்டிருந்தார். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லா வமா நஸ்ஸல மினல் ஹக். அஞ்சி பயப்படக்கூடிய காலம் நேரம் ஈமான் கொண்டவர்களுக்கு இன்னும் வரவில்லையா? அல்லாஹ்வுக்கு இறக்கி அருளப்பட்ட சத்தியத்தை நினைத்து அஞ்ச வேண்டிய காலம் இன்னும் வரவில்லையா, இன்னும் வரவில்லையா என்று திரும்ப திரும்ப அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தஹ்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லா என்ற ஆயத்தையே திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருந்தார்கள். எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, மடக்கி மடக்கி அந்த வயோதிபர் ஓதிக்கொண்டே இருந்ததை கேட்கும் போது ஃபுலைல் இப்னு இயாருடைய உள்ளத்திலே அது ஒரு மின்சாரம் பாய்வது போன்ற தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஃபுலைல் இப்னு இயால் கேட்கும் போது அலம் யஅனி லில்லதீன, நீ ஈமான் கொண்டதன் பிறகு உன்னுடைய உள்ளம் அச்சப்படுவதில்லையா?
இவ்வளவு தெளிவானவன் பிறகும் அச்சப்படுவதில்லையா என்பதை பல முறை அந்த அறிஞர், அந்த வயோதிபர் ஓதிக்கொண்டே இருக்கும் போது ஃபுலைல் இப்னு இயாலுடைய உள்ளம் நடுநடுங்கி அந்த இடத்திலே விழுந்து, எனக்கு இந்த வழிகாட்டலை தாருங்கள், எனக்கு ஈடேற்றம் இல்லையா என்ற கொள்ளை கோஷ்டி தலைவருடைய உள்ளத்திலே தாக்கம் ஏற்படுத்தியது அவ்வளவு தரி கிதாபுல்லா, அந்த அல் குர்ஆன் ஆகும். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த வயோதிபர் அந்த ஃபுலைல் இப்னு இயாலுக்கு அந்த குர்ஆனை கொடுத்து, நீ இதனை படி, இதனை ஆராய்ச்சி செய், இது பற்றி யோசி என்று கூறிய போது அந்த ஃபுலைல் இப்னு இயால் குர்ஆனை சுமந்து கொண்டு நடந்து நடந்து குர்ஆன் பற்றியே யோசித்து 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 மக்கமா நகருக்கு சென்று குர்ஆனை கற்றுக்கொண்டு பின்பு குர்ஆனினாலே உருவாக்கப்பட்டு மக்காவிலே ஹரம் ஷரீஃபிலே ஒரு இமாமாக பணிபுரிந்து அந்த மக்காவிலேயே நீண்ட காலம் இருந்து இறையடி சேர்ந்த வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, வரலாற்றிலே ஹிஜ்ரத் என்பது பாவங்களை விட்டு நன்மையின் பால் செல்வதாகும். இதனை நாங்கள் வரலாற்றிலே ஓரிரு சம்பவங்கள் அல்ல, பல நூறு சம்பவங்களினூடாக பார்க்கலாம். யூதன் ஒருவன், இன்னொரு உதாரணத்துக்கு இன்னொரு ஓரிரு சம்பவத்தை நான் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறேன். யூதர் ஒருவர் முஹம்மது அசத் என்று அவர் பெயரை சூட்டிக் கொண்டார். 1926 அவர் முஹம்மது அசத் என்று பெயரை சூட்டிக் கொண்டு இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார். அந்த யூதன் எவ்வாறு இஸ்லாத்தை தழுவினார் என்றால், தன்னுடைய மனைவியோடு பாதையிலே சென்று கொண்டிருக்கும் போது ஏனையவர்களை பார்க்கும் போது அவர்கள் ஸ்மார்ட்டாக இருந்தார்கள், அவர்கள் அழகாக உடுத்திருந்தார்கள், அவர்களை பார்த்து ரசித்து இருந்தாலும் அவர்களுடைய முகத்திலே சந்தோஷம் இல்லாததை அவர் கண்டார்கள். முகத்திலே ஒரு பரக்கத் இல்லாததை, ஒரு வித்தியாசத்தை, ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஒரு அச்சத்தோடு இருக்கக்கூடிய அந்த மனப்பாங்கை அவர் அறிந்து கொண்டார்கள். வீட்டுக்கு சென்றார்கள், யோசித்தார்கள், ஏன் எல்லா வசதிகளும் இருந்தும், எல்லா வகையான விடயங்கள் இருந்தும், பொருளாதாரம் இருந்தும் ஏன் அவர்களுக்கு நிம்மதி இல்லை என்று யோசிக்கும் போது அவர் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த அல் குர்ஆனை அவர் பிரட்டி பார்த்தார். எதேர்ச்சையாக ஒரு குர்ஆன் ஆயத்து, அல்ஹாக்குமுத் தகாசுர், உலகத்தை சேர்க்க வேண்டும், சம்பரிக்க வேண்டும் என்ற விடயம் பராக்காக்கி விட்டது. எந்த அளவுக்கு என்றால், ஹத்தா சுர்துமுல் மகாபிர், கபூர்களை சந்திக்கும் வரை, மையத்தாகி கபூரிலே செல்லும் வரை நீங்கள் இந்த உலகத்தை சம்பரிக்க வேண்டும் என்ற விடயம் உங்களை மதிமயக்கி பராக்காக்கிவிடும். எப்போது வரைக்கும் என்றால் கபறுகளை சந்திக்கும் வரை. கல்லாலவ் தாலமூன, திரும்ப திரும்ப கூறுகின்ற நீங்க அவ்வாறல்ல, நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சௌஃப தாலமூன், நீங்கள் எதிர்காலத்தில் அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் உண்மையான யக்கீனோடு இருந்திருந்தால் நீங்கள் இதனிலிருந்து தப்பி இருப்பீர்கள், ஆனால் நீங்கள் நரகத்தை கண்ணாலே கண்டுகொள்வீர்கள் என்று அல்ஹாக்கு முத்தகாசுர் என்ற சூறாவை அவர் ஓதி ஓதி அதனுடைய கருத்திலே நல்ல மிகச் சிறப்பாக அந்த கருத்து அவருடைய உள்ளத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தி அவரும் அவருடைய மனைவியும் அவருடைய பிள்ளைகளும் இஸ்லாத்துக்கு வந்த வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். பின்னர் அவருடைய புத்தகம் இன்டர்நெட்ல அடித்து பாருங்க, the message of the Quran, குர்ஆனுடைய ஒரு தஃசீர் புத்தகத்தை அவர் எழுதியுள்ளார்கள். வரலாற்றிலே முகமது அசத் என்றால் அவர் புகழ் போற்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிஞராக காணப்படுகின்றார். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த முஹர்ரம், இந்த முக்கியமான இந்த ஹிஜ்ரத் நிகழ்வு எங்களுக்கு பாவங்களை விட்டு நல்லதின் பால் செல்ல வேண்டும். நாங்கள் நல்லதின் பால் செல்வதற்கு அடிப்படை அல் குர்ஆன் ஆகும். அல் குர்ஆனுக்குள்ளே நாங்கள் செல்ல வேண்டும். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இன்னும் நிறைய சம்பவங்களை பார்க்கலாம். பாடகனாக இருந்த யூசுப் இஸ்லாம், அந்த யூசுப் இஸ்லாம் கெஸ்டீவன் என்று கூறக்கூடிய 1927 சூரத்து துஹா, வத்துஹா வல்லைலி இதா சஜா, அலம் அந்த சூறாவிலே வரக்கூடிய அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா, நீங்கள் அனாதையாக கண்டு அதிலே அனாதையை அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா, நீங்கள் அனாதையாக கண்ட நபியே உங்களுக்கு விடுதலை ஒதுங்கும் இடத்தை அளிக்கவில்லையா? நீங்கள் ஏழையாக கண்டு நாங்கள் உங்களை பணக்காரனாக்கவில்லையா? நீங்கள் வழிகாட்டல் இல்லாமல் கண்டு உங்களுக்கு வழிகாட்டலை தரவில்லையா என்ற விடயத்தை அவர் ஓதும் போது அவருடைய உள்ள எனக்காக இந்த குர்ஆன் இறங்கியதா, எனக்காக இந்த ஆயத்தை கூறுகின்றது என்று அவர் சிந்திக்கலானார்கள். அதன் பின்னால் அவர் இஸ்லாத்துக்கு வந்து யூசுப் இஸ்லாம் என்று பெயரை மாற்றி இஸ்லாத்துக்காக அவருடைய பணியை செய்வதற்காக பாடுபட்டார்கள். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஹிஜ்ரத் என்பது பாவங்களை விட்டு நல்லதின் பால் செல்வது. நாங்கள் வணக்கசாலிகளாக இருப்போம், ஆனால் அந்த வணக்கத்தை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஹாசிபு கப்ல அன் துஹாசபு, நீங்கள் உங்களை மீள் பரிசீலனை செய்யுங்கள். அல்லாஹ் மீள் பரிசீலனை செய்வதற்கு முன்னால் சுய விசாரணை செய்யுங்கள். வசினு கப்ல அன் தூசனு, நீங்கள் உங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹ் நிற்பதற்கு முன்னால். அறிஞர்கள் கூறுகின்றார்கள், மறுமையிலே கேள்வி கணக்கு இருப்பது என்பது ஒரு நரகமான பயங்கரமான ஒரு நிலை. எங்களுக்கு கேள்வி கணக்கு இல்லாமல் நாங்கள் சுவர்க்கம் செல்ல வேண்டும். எனவே நாங்கள் எங்களை முஹாசபா செய்து கொள்ள வேண்டும், நாங்கள் எங்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும், நாங்கள் எங்களை சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். என்னுடைய தொழுகை உயிரோட்டமாக உள்ளதா? நாங்கள் இந்த முஹர்ரம் மாதத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய தொழுகையை நான் உயிரோட்டமாக்கிக் கொள்கிறேன், தொழுகையில் ஓதக்கூடிய குர்ஆன் வசனங்களுடைய கருத்துக்களை நான் விளங்குகிறேன். அந்த தொழுகை என்னுடைய இறுதி தொழுகையாக இருக்கும் என்று நான் உள்ளச்சத்தோடு தொழுகிறேன். தொழுகையினால் தொழுது பிறகு என்னுடைய உள்ளம் அகமகிழ்வு சந்தோஷம் அடையக்கூடிய நிலையிலே நான் தொழுகிறேன். ஒரு மனிதன் ஒரு இபாதாவை செய்யும் போது காயத்துல் ஹுப்பி வ காயத்துல் ஹுலு, மிக கூடிய பணிவும் அதிக கூடிய அன்பும் இருக்க வேண்டும். உண்மையிலே என்னுடைய தொழுகையை நான் அல்லாஹ்வுக்கு இரக்கமாகவா தொழுகிறேன்? அல்லாஹு தாலா இந்த உலகம் அனைத்தையும் படைத்த அல்லாஹு தாலா மிக இரக்கமானவன். அல்லாஹு தாலா ஒரு அடியான் சக்கராத்து வேதனை வரும்போது, ஒரு மோமின் சக்கராத்து வேதனை அடையும் போது அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான், ஆனாலும் சுவனம் செல்ல வைப்பதற்காகத்தான் அந்த வேதனையை கொடுத்துள்ளான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, மூமினோடு அதிக இரக்கம் கொண்டவன் தான் அல்லாஹ். நாங்கள் அல்லாஹ்வை பார்க்காமல் ஈமான் கொண்டுள்ளோம். எனவே அந்த விடயத்துக்காக அல்லாஹ் எங்களோடு அதிகம் இரக்கம் கொள்கிறான் மலக்குகளை விட. எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த பின்னணியிலே பார்க்கும் போது நாங்கள் இந்த முஹர்ரம் மாதம் நாங்கள் மிக கவனமாக எங்களை நாங்கள் நல்லதின் பால் மாற்றிக்கொள்ள வேண்டும், நல்லதின் பால் ஹிஜ்ரத் செல்ல வேண்டும்.
துல்ஹஜ்ஜின் பிறகுதான் இந்த முஹர்ரம் வந்தது. துல்ஹஜ் மாதத்தை பொறுத்தவரையில் மிக பிஸி. சஹாபாக்கள் ஹஜ் செய்து அனைவரும் ஹஜ் செய்து வந்துவிட்டு அதன் பிறகு அந்த ஒரு அதி சோழிகள் கூடிய அந்த காலத்திலிருந்து நிம்மதியாக அமைதியாக அழகாக ஊர்களிலே இருந்து திட்டங்களை தீட்டக்கூடிய காலம் என்றதால் தான் முஹர்ரம் மாதத்தை அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முதலாவது மாதமாக வைத்துள்ளார்கள். ஹிஜ்ரத்தின் பின்னணியிலே தான் அது உருவாக்கப்பட்டது. எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஹிஜ்ரத் தரக்கூடிய அடுத்த பாடம் என்னென்றால் எங்களிடத்திலே தூர இலக்குகள் இருக்க வேண்டும், தூர நோக்கு இருக்க வேண்டும், நாங்கள் கனவு காண வேண்டும், இலக்குகளை வகுத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ் யுஹிப்புல் மஆலியல் உமூர் வ யக்ரஹு சஃபாசிஃபஹா. உயர்ந்த உன்னதமான கண்ணியமான விடயங்களை அல்லாஹ் விரும்புகின்றான். அற்பமான கேளிக்கையான கூத்தான விடயங்களை அல்லாஹ் தாலா வெறுக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அந்த பின்னணியிலே தான் நாங்கள் ஹிஜ்ரத் என்ற நிகழ்வு ஒரு இலக்கை நோக்கி செல்ல வேண்டும். உஸ்மானிய ஆட்சி காலத்திலே முராத் என்ற ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னர் தன்னுடைய மகன் முகம்மதை மிக கவனமாக வளர்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை சிவத்தில் அவருடைய அறையிலே ஒட்டி அதனை பார்த்து அதனை தெளிவுபடுத்தி, மகனே நீ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று கூறிய அந்த நிஅமல் காயித் நிஅமல் ஜெய்ஷ், அருள் பாலிக்கப்பட்ட படை தளபதி, அருள் பாலிக்கப்பட்ட படைக்கு பொறுப்பானவனாக நீ தான் வர வேண்டும். இந்த முயற்சியிலே அன்று உஸ்மான் ரலியிட காலத்திலேயே முயற்சி செய்தார்கள். சஹாபாக்கள் கொன்ஸ்தாந்தினோபிள் என்று கூறக்கூடிய துர்க்கியின் அன்றிருந்த தலைநகரான அந்த ரோம் என்று கூறக்கூடிய இடத்தை கைப்பற்றுவதற்காக நபி அவர்களுடைய ஹதீஸுக்காக பாடுபட்டார்கள். முஆவியார் அலி பாடுபட்டார்கள். பல்வேறு அன்றிருந்த அரசர்கள் எல்லாம் அனைவரும் பாடுபட்டு உஸ்மான் ரலியுடைய உஸ்மானிய ஆட்சி காலத்திலே முராதுடைய மகனான முகம்மது என்பவரால் தான் அதனை வெற்றி கொள்ள முடிந்தது. சிறு வயதிலே இருளிலே இருக்க வைத்து அவரை பயிற்றுவித்தார்கள். யானைப்படைக்கு எதிராக பாலைவனத்திலே யானைப்படை இல்லை, யானைகளை அமைத்து அதற்கு பயிற்சி கொடுத்தார்கள். அவ்வாறு அந்த சிறுவனை அந்த ஹதீஸின் அடிப்படையிலே உருவாக்கினார்கள். இங்கே பாருங்கள் அந்த முராத் என்ற மன்னருடைய தூர நோக்கை. அவரைத்தான் நாங்கள் வரலாற்றிலே முகம்மது ஃபாத்திஹ், முகமது ஃபாத்திஹ் என்று நாங்கள் வர்ணிக்கின்றோம். இன்று வெஸ்டர்ன் உலகம் அதனை வைத்து படங்களை தயாரிக்கின்றார்கள். வரலாற்றிலே உண்மையிலே அந்த ஹதீஸை உயிர்ப்பித்த அந்த மன்னர், அந்த மன்னருடைய மகனை தூர இலக்கோடு உருவாக்கினார்கள். எனவே ஹிஜ்ரத் என்பது மக்காவிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நொடியாக மதீனாவிலே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்ற அந்த தூர நோக்குதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களே ஹபஷாக்கு சென்று பார்த்தார்கள், தாயிஃபுக்கு சென்று பார்த்தார்கள். ஆனால் மதீனா தான் மிக பொருத்தமான இடம், மதீனா தான் விளங்கக்கூடியவர்கள், மதீனா தான் சூழல் மிக முக்கியமான ஒரு இடம், அவர்கள் கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள் என்றெல்லாம் பல திட்டங்களை தீட்டுவதற்கு அவரிடத்திலே அந்த கனவு காணப்பட்டது. அந்த கனவு அந்த இலக்கை நோக்கி கொண்டு சென்றது. இது போன்றுதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே தூர இலக்குகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையிலே, சமூக வாழ்க்கையிலே, நிறுவனங்களாக அனைத்தும் அதனை யோசிக்க வேண்டும். அடுத்ததாக ஹிஜ்ரத் தரக்கூடிய இறுதியாக கூடக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாடம் தான் ஹிஜ்ரத் என்பது ஒரு திட்டமிடல், ஒரு பிளானிங். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் வரைக்கும், அல்லாஹ்வுடைய வஹி வரும் வரைக்கும் இருந்து பௌதீக விதிகளை பார்த்தார்கள், பௌதீக விதிகளுக்கு அமைய செயற்பட்டார்கள். எங்களுக்கு தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிளானிங், அந்த திட்டமிடல் வாழ்க்கை முழுக்க நாங்கள் மிக கவனமாக பார்த்தால் முழு வாழ்விலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். 40 வயதிலிருந்து 63 வயது வரையும் ஒரு குறுகிய கால வாழ்க்கை, அந்த சாதனை உலகம் அழியும் வரைக்கும் நிலைக்க வேண்டும் என்றால் அவருடைய திட்டம் எவ்வாறு இருந்திருக்கும்? மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்ததன் பிறகு மதீனா தான் மிக பொருத்தமான இடம் என்று தீர்மானித்தார்கள். மக்களை அதற்கு தயார்படுத்தினார்கள். மதீனா மக்களுக்காக அகபா உடன்படிக்கையை செய்தார்கள். மக்காவிலே இருக்கக்கூடியவர்களை படிப்படியாக மதீனாவுக்கு அனுப்பி வைத்தார்கள். இதற்காக அகபா உடன்படிக்கையை செய்ததன் பிறகு அந்த காலத்திலே முஸ்அப் இப்னு உமைர் ரலியை அந்த பிரதேசத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். அதன் பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நம்பிக்கையான, நேர்மையான, விசுவாசம் உள்ள தனது நண்பன் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்து இந்த பயணத்துக்கு அவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்தார்கள். எந்த அளவுக்கு அபூபக்கர் ரலி அதற்கு பொருத்தமாக இருந்தார்கள் என்றால், பயணத்திலே நடந்து போகும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுத்தி சுத்தி தான் அபூபக்கர் ரலி அவர்கள் நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். காரணம் என்ன என்று பிற்பட்ட காலத்திலே வினவிய போது, நபி அவர்களுக்கு எங்காவது ஒரு அம்பு வந்தால் அது என்ன என்மேனியில் படட்டும் என்ற அளவுக்கு அவர்கள் மிக பேணுதலான நம்பிக்கையானவராக காணப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகும்போது நம்பிக்கையான ஒரு வழிகாட்டி அப்துல்லா இப்னு உரைக்கத் என்ற ஒரு வழிகாட்டி எடுத்துக்கொண்டார்கள். ஏனென்றால் வழமையாக போகக்கூடிய பாதை அல்ல, வேறு பாதையை தேர்ந்தெடுத்தார்கள். போகும் வழியிலே நேரடியாக போகாமல் 3 நாள் சவுர் குகையிலே தங்கினார்கள். சவுர் குகைக்கு உணவை எடுத்து வருவதற்காக, பாலை எடுத்து வருவதற்காக அவர் அப்துல்லா இப்னு அபூபக்கர் ரலியை தேர்ந்தெடுத்தார்கள். தன்னுடைய மகனை எடுத்தார்கள். செய்திகளை ஆங்காங்கே அவர் எடுத்து வருவார்கள். அதே நேரம் பெண்கள் எந்த அளவு பங்களிப்பு செய்ய அஸ்மா பின்த் அபி பக்கர் அலி, அந்த பெண் எந்த அளவுக்கு என்றால் சாப்பாடை எடுத்து வரும் போது, அந்த சாப்பாட்டை கட்டி வரும் போது ஒரு நூல், ஒரு கயிறு இல்லாததால் தன்னுடைய ஆடையிலிருந்து கிழித்து அதனை ஜாத்து நித்தாக்கையின் என்று புகழ் பெறக்கூடிய அந்த பெண் அந்த ஆடையிலிருந்து கிழித்து அதனால் கட்டி அதனை எடுத்து வந்தார்கள். அவர்கள் மிக கவனமாக அந்த வேலைகளை செய்தார்கள். போகும்போது கால் பாதங்களை மறைப்பதற்காக ஆமிர் இப்னு புஹைரா ஆடுகளை மேய்த்து வந்தார்கள். எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு அனைத்து விடயங்களையும் மிக கனகச்சிதமாக மிக கவனமாக திட்டங்களை தீட்டித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பணியை செய்தார்கள். எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஹிஜ்ரத்திலிருந்து பல்வேறு பாடங்களையும் படிப்பினைகளையும் எடுக்க வேண்டும். இந்த உலகிலே நாங்கள் நிரந்தரமாக வாழ வந்தவர்கள் அல்ல. ஆனால் இந்த உலகிலே வாழும் போது அமல் முன்னோர்கள் கூறுகின்றார்கள், அமல் துன்யாக்க கஅன்னக தஈஷு அபதன், நிரந்தரமாக நிலையாக வாழ்வது போன்று இந்த உலகிலே நீ செயற்படு. வஅமல் லில் ஆஹிரா, ஆகிரத்துக்கு கஅன்னக தமூத்து கதன், நாளை மரணிப்பது போன்று மறுமைக்காக செயற்படு. இந்த இடத்திலே நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நாங்கள் நாளை மரணிக்கின்றோம் என்ற சிந்தனையிலே நாங்கள் மறுமைக்காக வாழ்வதோடு இந்த உலகிலே வாழும் போது அதனை பெர்ஃபெக்டாக திட்டமிட்டு இந்த உலக செயற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும். எனவே பௌதிக விதிகளை நாங்கள் மறக்க கூடாது. வஹியுடைய அறிவை நாங்கள் பெற வேண்டும். இதனை நாங்கள் சமநிலைப்படுத்த வேண்டும். ஒரு மனிதனுடைய இபாதா மிகச் சரியாக அமைய வேண்டும் என்றால், இன்னல்லாஹ யுஹிப்பு இதா அமில அஹதுக்கும் அமலன் அய்யுத்கினஹு. ஒரு மனிதன் அந்த செயலை செய்யும் போது திறம்பட செவ்வனே கச்சிதமாக செய்யும் போது தான் அது இபாதாவாக மாறும். எனவே நீயத்து எந்த அளவு தூய்மையாக இருக்குமோ அதே போன்று தான் எங்களுடைய செயற்பாடும் பெர்ஃபெக்டாக அமைய வேண்டும். எனவே மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாங்களும் இந்த முஹர்ரம் மாதத்திலே ஊர் ரீதியாக நாங்கள் எங்களுடைய திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும். இந்த மஹல்லா ரீதியாக எங்களுக்கு சில விடயங்களை யோசிக்கலாம். சில குக்கிராமங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம், விதவைகளாக, அதாவது திருமணம் முடிக்க கடினப்படக்கூடிய பொருளாதார பிரச்சனை உள்ளவர்களுக்காக திட்டங்களை தீட்டுகின்றார்கள். சில ஊர்களிலே காணப்படுகின்றோம், ஆண் பிள்ளைகளுக்கு லைசன்ஸ் எடுத்துக் கொடுப்பதற்காக அவர்கள் ஒழுங்குபடுத்தல், ஒரு ஆர்கனைசிங்கை அவர்கள் ஏற்படுத்தியுள்ளார்கள். பிள்ளைகளுக்காக சிறு மானிய அமைப்பிலே வகுப்புகளை வைத்து வாழ்க்கை கலையை படித்துக் கொள்வதற்காக, தையலை படித்துக் கொள்வதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை நாங்கள் செல்லக்கூடிய ஊர்களிலே பார்க்கின்றோம். எனவே நாங்களும் இந்த அமைதியாக நின்று அடுத்த வருடம் முஹர்ரம் வரும் வரைக்கும் உள்ள காலத்திலே என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை, என்னுடைய ஆன்மீக வாழ்க்கை, என்னுடைய குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை போன்ற அனைத்து விடயங்களை நாங்கள் திட்டம் தீட்டிக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு விடயத்தை கூறுகின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டங்களை தீட்டி அதனை எழுத்து மூலமாக எழுதி வெறுமனே அதனை வைக்கக்கூடியவராக இருக்கவில்லை. அவர்கள் கொள்கை உள்ளவர்களாக, கொள்கைக்காக வாழக்கூடியவராக இருந்தார்கள். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஷையபத்னி ஹூது அஹவாத்துஹா, சூரத்துல் ஹூதும் அது போன்ற சூறாக்களும் என்னுடைய முடியை நரைக்க செய்து விட்டன, என்னுடைய வயதல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அந்த அளவு சமூக கவலை, சமூக உணர்வு கொண்டவர்களாக வாழ்ந்தார்கள். நாங்கள் குறுகிய காலம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையின் பிறகு நாங்கள் நிரந்தரமாக சுவனத்துக்கு செல்ல வேண்டும் என்றால், அந்த சுவனத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் நாங்கள் கொள்கை உள்ளவர்களாக, இந்த மறுமையிலே வெற்றி பெறக்கூடியவர்களாக, உலகிலே சாதித்தவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தவர்கள் வாழ்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் மரணித்தாலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வெற்றியுள்ள வாழ்க்கையை அமைக்க வேண்டும். ஏனென்றால் மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, சுவர்க்கத்திலே இங்கு துஆ கேளுங்கோ என்று நாங்கள் கூறுகிறோம். சுவர்க்கத்திலே துஆ கேளுங்கோ என்று கூற தேவையில்லை. எல்லா விடயங்களையும் அல்லாஹ் தந்து எங்களுக்கு முழுமையான சந்தோஷத்தை தந்திருக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய வாயால் அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், இதுதான் வரும். ஏனென்றால் சுவனத்திலே கேட்பதற்கு ஒன்றும் இல்லை, அனைத்தும் கிடைக்கும். எனவே நாங்கள் அறியாமலே அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழக்கூடிய நிலை தான் எங்களுக்கு ஏற்படும். அந்த அளவு இன்பமான, எந்த ஒரு வாயாலே கூற முடியாத, எந்த ஒரு காதாலே கேட்க முடியாத, எந்த ஒரு உள்ளத்தாலே சிந்திக்க முடியாத அந்த சுவனத்துக்கு நாங்கள் மறுமையிலே வெற்றி பெற்று அந்த சுவனத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த உலகிலே நாங்கள் சாதிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்காக வாழக்கூடியவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று கூறி நாங்கள், யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.